யாராலையும் நம்ப முடியாத ஒரு கொலை நடந்திருக்கு. அதாவது ஒரு தந்தையே அவர் பெத்த பொண்ணை சுட்டு கொன்னது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு national level tennis player Radhika Yadav. இவங்க காலில் ஏற்பட்ட அடியினால இவங்க டென்னிஸ் விளையாட முடியாமல் போகுது. அதனால வீட்டிலேயே ஒரு கிளப் ஆரம்பிச்சு பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதுவும் இவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோவை பற்றி போட்டதுனாலையும் பிடிக்கல. இவங்க அம்மா பர்த்டேக்காக கிச்சனில் ஸ்பெஷலாக மீல் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் தீபக் யாதவ் அவங்கள சுட்டிருக்காரு. இது குறித்து அவங்களோட அப்பா கிட்ட விசாரிச்சப்பதான் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அவருடைய பொண்ணு சம்பாதித்ததோடு தான் வாழ்றான்னு சொல்லியிருக்காங்க. இதனால கோவம் அடைஞ்ச தீபக் யாதவ் பல முறை அவங்க பொண்ணுகிட்ட சொல்லியும் அந்த கிளப்பை அவங்க நிறுத்தல. ஆனால் எதையுமே கேட்காத ராதிகா தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்திட்டு தான் இருந்திருக்காங்க. அதனால அவங்க அப்பா தன்னோட லைசன்ஸ் கன்னால அவங்க பொண்ணையே சுட்டுக் கொல்றாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் சத்தம் கேட்டு அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வர வழியிலேயே அந்த பொண்ணு இறந்துருது. யார் என்ன சொன்னா என்னன்னு தன்னோட பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம்னு நினைச்சிருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா?